செய்திகள் வாசிப்பது ஆர். கீதா. குன்றத்தூரில் 4 கோடி மதிப்பில் கட்டப்பட்ட திட்டப்பணிகள் திறப்பு விழா. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் நகராட்சியில் 4 கோடி மதிப்பில் கட்டப்பட்ட மகளிர் அரசினர் மேல்நிலைப்பள்ளி சுற்றுச்சுவர், அறிவியல் ஆய்வுக்கூடம், குன்றத்தூர் பேருந்து நிலையத்தில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம், குன்றத்தூர் கலப்பு பள்ளியில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் குழாயை திறந்து வைத்து, மேத்தா நகர் அருள் பிரகாச வள்ளலார் தியான கூடம், மெட்ரோ கிராண்ட் சிட்டி செம்மொழி அடர்வன பூங்கா, சம்பந்த நகர் சேக்கிழார் சிறுவர் பூங்கா, புதுப்பிக்கப்பட்ட அப்துல் கலாம் பூங்கா, புதுப்பிக்கப்பட்ட அருணாச்சலேஸ்வரர் பூங்கா, பாலவராயன் குளம் அருகில் திறந்தவெளி உடற்பயிற்சி மையம், சாய் அவென்யூ பேரறிஞர் அண்ணா பூங்கா ஆகியவற்றை சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் கு. செல்வ பெருந்தகை ஆகியோர் திறந்து வைத்து, இரண்டு வகுப்பறைகளுடன் கூடிய பள்ளிக்கூடம் கட்ட, கழிப்பறை கட்ட, மெட்ரோ கிராண்ட் சிட்டி காந்தி பூங்காவில் விளையாட்டு மையம் அமைக்க அடிக்கல் நாட்டு விழாவை தொடங்கி வைத்தனர். நகராட்சி தலைவர் கோ. சத்தியமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற திறப்பு விழாவில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன், மாவட்ட ஊராட்சிகளின் தலைவர் ஆ. மனோகரன், அரசு ஊழியர்கள் முன்னிலை வகித்தனர். இதில் துணைத் தலைவர் திருநாவுக்கரசு, நகராட்சி கமிஷனர் கவின்மொழி, தலைமை ஆசிரியர் வசந்தா உள்ளிட்ட வார்டு உறுப்பினர்கள் சசிகலா சசிகுமார், மெர்சி எஸ்தர், ராணி ரவி, அசோகன், நித்யானந்தம் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
என்ன நல்லா இருக்கு.
அண்ணா, நீங்களும் அண்ணா, ரெண்டு பேரும்.
சென்ட்ரா தாடியை காணுமே. அது இல்லை, இன்னொருத்தர், இன்னொருத்தர் தாடி கருப்பா இருப்பாள், தாடி ஒருத்தர்.
கொஞ்சம் ஓரம் தான். பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. அப்பா, நீங்க வழி விடுங்க. நீங்க தள்ளி வந்துருங்க சார்.
அடடா, அது மாதிரி இந்தியா வச்சு நம்ம இதை மட்டும் நீங்க செட் பண்ணிட்டீங்கன்னா மற்ற நாடுகள்ல இருக்கிற டைம் நீ அதை வச்சு பார்த்துக்கலாம்.
டெம்பரேச்சர்
அது எப்படின்றது ஸ்டூடெண்ட்ஸ்
இதை நம்ம
ஒரே டைம்ல ஓப்பன் பண்ணலாம். ஜஸ்ட்
கொடுக்குறோமோ அவ்வளோ ஃபோர்ஸ் தான் நமக்கு ரிட்டர்ன் வரும்.
எல்லா முயற்சியும் எடுத்துக்கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் தான் குன்றத்தூருக்கு யூஜிடி என்கின்ற பாதாள சாக்கடை திட்டமாகட்டும், குடிநீர் திட்டமாகட்டும், இப்பொழுது இந்த பகுதியில் நடக்கின்ற நலத்திட்டங்கள், சாலையில் போக்குவரத்து மிஞ்சி இருக்கிறது. அவசர ஆபத்திற்கு ஆம்புலன்ஸ் வாகனங்கள் கூட செல்ல முடியாத நிலை இருந்தது. இப்பொழுது குன்றத்தூர் பகுதியில் அந்த ஆக்கிரமிப்புகளை எல்லாம் அகற்றி சாலையை பெரிதாக்குகின்ற பணி நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல்
தேவகி நகர் டாக்டர் அப்துல் கலாம் பெயரில் பூங்கா அமைக்கப்பட்டிருக்கிறது. 39 லட்சம் ரூபாய் மதிப்பில் சாய் அவென்யூ பேரறிஞர் அண்ணா பூங்காவும், 19,30,000 ரூபாய் மதிப்பிலே அருணாசலேஸ்வரர் நகர் நேரு பூங்காவும், அதே போல் 40 லட்சம் ரூபாய் மதிப்பில் மெட்ரோ கிராண்ட் சிட்டி செம்மொழி பூங்கா, அடர்வன பூங்கா பிரமாதமாக அமைச்சிருக்கிறாங்க. 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலே குன்றத்தூர் அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சுற்றுச்சுவர் அமைத்து தந்து அதை திறந்து வைத்திருக்கிறோம். அதெல்லாம் மழை பெஞ்சா தண்ணி வெளியே போகாது, அப்படியே நிற்கும். இன்றைக்கி நம்ம ஆட்சி வந்ததுக்கப்புறம் 49 கோடி ரூபாய் மதிப்பில் சம்பந்த நகர், ஐஸ்வர்ய நகர், ஸ்ரீராம் நகர், மேத்தா நகர், பிரிதிவி நகர், விஷால் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் 27 கிலோமீட்டர், 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் இல்லை, 27 கிலோமீட்டர் நீளத்திற்கு மூடி கூடிய மூடி போட்டு மழைநீர் வடிகால் கால்களை அமைத்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. அது இல்லாத 40 கோடி.